Hello hi views, welcome to Golden Vault SVG YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாடா பிராண்டில் டாடா ஏஸ் 2020 மாடல். ஆமாங்க, 2020 வெஹிக்கிள் நல்லா இருக்குங்க. வெஹிக்கிள் பாடியெல்லாம் கட்டி வண்டி சூப்பராக பெயிண்டிங்லாம் பண்ணி செமையாக வச்சுருக்காங்க. இந்த எஃப்சி வந்து 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சு, இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு தந்துடுவாங்க. உங்கள் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் போட்டு தர சொன்னாலும் போட்டு கொடுத்துருவாங்க. இல்லைனா நீங்கள் போட்டு எடுக்கிறாப்புல இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வரும். ப்ரைஸ் என்ன ஏதுங்கிறத சொல்லலை, வெஹிக்கிள் இருக்குங்கிற தகவல் மட்டும் சொல்லியிருக்காங்க. வண்டி பெயிண்டிங்லாம் அடித்து பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. டாடா ஏஸ் பாடியெல்லாம் கட்டின மணிக்கு நம்ம யூஸ்டு வெஹிக்கிள் எடுக்கிறதுல ஒரு நல்ல பெனிஃபிட் என்னென்னா, நல்லா பாடி கட்டி வண்டி சூப்பராக வச்சுருப்பாங்க. உண்மையிலே நல்லாயிருக்கு. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்திபனூரில் தாங்க இருக்குது. மிஸ்டர் முத்துலிங்கம் அப்படிங்கிறவர் தான் இந்த கன்சல்டிங் வச்சுருக்காரு. அவர்கிட்ட தான் இருக்குது இந்த வெஹிக்கிள். உண்மையிலே முத்துலிங்கம் அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு ஜெனுவனான ஆளுங்க, நல்ல ஒரு ஜெனுவனான ஆள். அதாவது எப்படின்னா, கன்சல்டிங்கில் இந்த வெஹிக்கிளை ரெடி பண்ணி கொடுக்குறதுல அவருக்கு ஒரு மன திருப்தி இருந்தால் மட்டும்தான் அந்த வெஹிக்கிளை ரெடி பண்ணி விற்பார். அந்த அளவுக்கு வெஹிக்கிளை தரமாக பிரித்து வேலை பார்த்து மெக்கானிக் வேலையெல்லாம் பார்த்து பக்காவாக வச்சு தான் விற்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஜெனுவனான ஒரு கன்சல்டிங் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் நம்ம முத்துலிங்கம்ங்கிறவர் வந்து நல்ல நல்ல மனுஷன். 2020 எஃப்சி வந்து 2025 வரைக்குமே இருக்குது. பாடியெலாம் நல்லா பக்காவாக கட்டி செமையாக வச்சுருக்காங்க வெஹிக்கிள். உண்மையிலே நல்லாயிருக்கு வெஹிக்கிள். சாரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பட்டன் போட்டிருக்காங்க. பேக் சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்டன் டயர் தான், நல்லா ஃபுல் பட்டன் இருக்குது பேக் சைடு. அதேமாதிரி ஃப்ரண்ட்லேயுமே அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நல்லா பெயிண்டிங் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க வெஹிக்கிள். எடுத்திங்கன்னா அப்படியே இன்சூரன்ஸ் மட்டும் போடுறது தான். ஃப்ரண்ட் டயர்லாம் பாருங்கள், பட்டன் போட்டு அப்படியே இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஏற்றி வச்சுருக்காங்க. லோடு வண்டிக்கு நமக்கு என்ன தேவையோ அது அப்படியே தாங்க. வண்டி எடுத்து நீங்கள் எந்த செலவும் பண்ண வேணாம், இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களோட இது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வண்டி அப்படியே எடுத்து ஓட்டலாம். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், இவர் கான்டாக்ட் நம்பரை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவர் மிஸ்டர் முத்துலிங்கம் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, என்ன ரேட்டு, எப்படி வண்டி வெஹிக்கிள் என்ன மாதிரி வாங்கலாம். ஏன்னா எப்போயுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தால் மட்டுமே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு வண்டி ஜெனுவனாக இருக்கும். நம்ம அந்த கன்சல்டிங் வச்சுருக்கவருமே நல்லா ஜெனுவனான மனுஷன்தான்.
வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திபனூர், மானாமதுரை தாண்டி பார்த்திபனூரில் தாங்க இந்த வெஹிக்கிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, டிஸ்பிளேலையும் நம்பர் தரேன். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.